ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர்ல மலைக்கு நடுவுல ஒரு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த குடும்பத்துல வீட்டுக்கு பெரியவரான ரங்கையா, மனைவி லக்ஷ்மி, புள்ள ராமும், மருமக சுமதி, பேர ராஜு இருந்தாங்க. ரங்கையா ராமு ரெண்டு பேரும் விவசாயம் செஞ்சு குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, அங்க பாத்தீங்களா? மழை வர மாதிரி இருக்கே வெளியில. கொஞ்ச நேரத்துல மழை வந்துரும் போல. நீங்க அந்த காய்கறி மூட்டை எல்லாத்தையும் வயல்ல இருந்து எப்படி தூக்கிட்டு வர போறீங்க?
வயல்ல இருந்து வீட்டுக்கு காய்கறியை கொண்டு வர்றதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல. ஆனா பட்டணத்துக்கு கொண்டு போறத நினைச்சாவே கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே வழி சரியில்லை, இன்னும் மழை வந்தா சொல்லவா வேணும்? இது நடந்து போற வழியா இல்ல தண்ணி நிரம்பி இருக்கிற ஆறான்னு சந்தேகமே வரும்.
அதுவும் உண்மைதாங்க. ஆனா என்ன பண்றது, அதுக்குன்னு சும்மா உக்கார முடியாதே. இந்த காய்கறி எல்லாத்தையுமே பட்டணத்துக்கு கொண்டு போய் வித்தாதானே நம்ம நாலு காசு சம்பாதிக்க முடியும். அதை வச்சுதானே குடும்பத்தையும் பாத்துக்க முடியும்.
நம்ம தலையெழுத்து நம்ம வெயிலோ மழையோ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனா நம்ம புள்ளையாவது படிக்க வைக்கலான்னு பார்த்தா அவனுக்கு படிப்பு வரல.
படிப்பு வரலனா என்ன, குணத்திலையும் செய்யற வேலையிலயும் ரொம்பவும் திறமையான புள்ளதான் என்னோட புள்ள ராமு.
நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலையே. உன்னை எப்பவும் ஞாபகம் வச்சுக்க லக்ஷ்மி. பெத்தவங்களுக்கு அவங்க பிள்ளைங்க அவங்கள விட ஒரு படி மேலே இருக்கணும்னு ஆசை இருக்கும். எதுக்குன்னா நாம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறதால தான்.
ஆமாங்க, சரியா சொன்னீங்க.
ஆனா நம்ம பேர புள்ள ராஜு இருக்கானே, அவனையாவது நல்லபடியா படிக்க வைக்கணும். அவனை நல்லபடியா படிக்க வைக்க நிறைய பணம் சம்பாதிக்கணும். வியாபாரத்துல அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஏதாவது யோசிக்கணும்.
ரங்கையா கையில ஒரு கொடைய பிடிச்சுக்கிட்டு காய்கறி மூட்டையை சுமந்துக்கிட்டு சந்தைக்கு போனாரு. அப்ப அங்க இருந்த ஒரு காய்கறி வியாபாரி,
என்ன ரங்கையா இது, இந்த மழையிலையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்க? நீ ஓய்வுங்கிறதே எடுக்க மாட்டியா? இந்த வயசுலயும் இவ்வளோ கஷ்டப்படுறியே, பேசாம உன் புள்ளைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கலாம்ல? அவன் இதெல்லாத்தையும் செஞ்சிருப்பானே. அவனுக்கு அங்க நிறைய வேலை இருக்குங்க. பாவம் என் புள்ள கஷ்டப்பட்டு உழைக்கிறவன். அவனுக்கு உதவி செய்யலான்னு தான் நான் வந்தேன். இப்படியாவது அவனுக்கு எதனா உதவி செய்யலான்னு தான். ஆனா எனக்கு இதுல என்ன கஷ்டம்? நான் நல்லா சுறுசுறுப்பா தானே இருக்கேன். இந்த மழை என்ன என்ன பண்ணிட போகுது? இந்த மாதிரி எத்தனையோ மழையை பார்த்துட்டேன். மழையோ வெயிலோ கஷ்டப்பட்டாதான் சாப்பாடு கிடைக்கும். ஆனா இவ்வளோ கஷ்டத்துலயும் நான் வந்திருக்கிறத பார்த்து நீ ரொம்ப கஷ்டப்படுறீனா என்னால உன் வியாபாரம் போயிடும்னா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரங்கையா, அவங்க அவங்க வியாபாரம் அவங்க அவங்க திறமை. ஆனா ஆனா உன்ன மாதிரியெல்லாம் என்னால் வியாபாரம் செய்ய முடியாது. உன்கிட்ட நிறைய விஷயம் கற்றுக்கணும்.
ஐயா, இந்த கீரை பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கீரையை சமைச்சா நல்லா இருக்குங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும்மா. ஒரு தடவை வாங்கிட்டு போய் சமைச்சு பாருங்க, மறுபடியும் மறுபடியும் வந்து வாங்குவீங்க. இந்த கீரைக்கட்டு பத்து ரூபா தான். மற்றவங்களுக்கு அப்படின்னா அதிகமாக சொல்லுவேன், உங்களுக்காக பத்து ரூபா.
மழை காலத்துல விளையிற காய்கறிகள் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. சரி, எனக்கு ரெண்டு கட்டு கீரையை கொடுங்க.
ஆமாம்மா, மழை காலத்துல நேராவே அந்த கடவுள் தான் மழையோட உருவத்துல செடிங்களுக்கு தண்ணி ஊத்துவாரு. அதனால விளையிற காய்கறி எல்லாமே உண்மையிலேயே சுவையா தான் இருக்கும்.
அப்படி தேவி ரங்கையா சொன்னதை கேட்டு அவர்கிட்ட அவளுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். கொஞ்ச நேரத்துல சாந்தம்மா வந்தாங்க. என்ன ரங்கையா, இன்னைக்கும் வியாபாரத்துக்கு வந்துட்டீங்களா? எப்பவும் இந்த காய்கறி வியாபாரம் தானா? இந்த மழையில யாரு ஒழுங்கா வீட்டுல உக்காந்துட்டு இருக்காங்களோ அவங்க தான் புத்திசாலிங்க.
என் உடம்புல பலம் இருக்குமா, அந்த பலம் இருக்கிற வரைக்கும் நான் வியாபாரம் செய்வேன். இந்த மழையிலையும் நான் காய்கறி வியாபாரம் பண்றதுல உனக்கு என்னம்மா கஷ்டம் வந்துச்சு?
ஏதோ சும்மா விளையாட்டா சொன்ன ரங்கையா. உன்கிட்ட தானே இங்க இருக்கிற எல்லாருமே அதிகமா காய்கறி வாங்குறாங்க. அவங்கள மாதிரி தான் நானும். உன்கிட்ட தான் தரமான காய்கறி எல்லாமே கிடைக்கும்னு எங்க எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால எப்பவுமே உன்கிட்ட தான் வந்து காய்கறி வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி அன்னைக்கு நாள் பூரா கஷ்டப்பட்டு ரங்கையா காய்கறி எல்லாத்தையுமே வித்து வீட்டுக்கு திரும்ப வந்துகிட்டு இருந்தாரு. ராத்திரி நேரமும் ஆச்சு. மழையில வந்துகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் லக்ஷ்மி புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொண்டு போன காய்கறி எல்லாம் வித்துட்டீங்க போல தெரியுதே. இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா தான் நடந்துச்சா?
எப்படி இருந்தா என்ன, எல்லா காய்கறிகளையும் வித்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு பேரனுக்காக கொஞ்சம் பணம் எடுத்து வைக்கலாம்.
சரிங்க, நீங்க ஆசைப்பட்டபடியே நம்ம பேரப்புள்ள நல்லா படிச்சு நாளைக்கு ஒரு நல்ல வேலைக்கு போவான். அடுத்த நாள் காலையிலேயே கூட மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. அன்னைக்கு மழை ரொம்ப அதிகமாவே பேஞ்சுது. அன்னைக்கு ரங்கையா காய்கறி விற்கிறதுக்காக கிளம்புனாரு. ஆனா என்னமோ அவருக்கு ரொம்ப சோர்வா இருந்துச்சு. தலையெல்லாம் சுத்துற மாதிரியும் இருந்துச்சு.
அப்பா, இன்னைக்கு நீ வியாபாரத்துக்கு போகாதப்பா. உனக்கு பாரு எவ்வளவு ஜுரமா இருக்குன்னு. ஏன்பா ராமு, ஒரு வேளை நான் செத்து போயிட்டா என் வியாபாரத்தை யாரு பார்த்துப்பாங்க? ஏன்பா இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? அப்படி இல்லடா, என் கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
அதுக்கு தான் நான் இருக்கேனே, எல்லாத்தையும் கத்து கொடுத்துருக்கீங்களே. உங்களை பார்த்து வியாபாரத்தை பத்தி எனக்கும் தெரியுங்க.
அப்படின்னா சரி, இன்னைக்கு நீ போ. அம்மாவுக்கு எதுக்குப்பா இவ்வளோ கஷ்டம், நானே போறேனே.
வேணாண்டா, நானே போறேன். நான் போய் காய்கறி வித்துட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அன்னைக்கு காய்கறி விக்கிறதுக்காக சந்தைக்கு கிளம்புனாங்க. அன்னைக்கு மழையும் காத்தும் அதிகமா தான் இருந்துச்சு. ஆனா முன்னாடி நடந்து போற தைரியம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. நினைச்ச மாதிரியே லக்ஷ்மி அன்னைக்கு காய்கறி எல்லாத்தையுமே வித்து வீட்டுக்கு வந்தாங்க. அப்பதான் ரங்கையாவை பாக்குறதுக்காக பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்த பேரப்புள்ள வந்தான்.
தாத்தா, எப்படி இருக்கீங்க?
தாத்தாவுக்கு கொஞ்சம் காய்ச்சல் இருக்குப்பா, ஒன்னும் கவலைப்படுறதுக்கு இல்ல.
எனக்கு என்னப்பா, நான் அந்த காலத்து மனுஷன். நீங்க யாரும் என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆமா, நீ எப்படிப்பா படிக்கிற? நான் நல்லா தான் படிக்கிறேன் தாத்தா. என்னை பத்தி நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. இனி என்ன நினைச்சு கஷ்டப்படாதீங்க. எனக்கு பணமும் அனுப்ப வேண்டாம். என்னப்பா பணம் அனுப்பலன்னா எப்படி படிப்ப? நான் பட்டணத்துல படிக்கிறது மட்டும் இல்ல தாத்தா, என் கூட படிக்கிறவங்களுக்கு பாடமும் எடுக்கிறேன். அது மூலமா நான் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயந்தாப்பா இது. நீ பண்ணிக்கிட்டு இருக்க வேலை அந்த மாதிரி வேலை. நாலு பேருக்கு பாடம் கத்து கொடுக்கறது நல்ல விஷயம். இது நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மழையெல்லாம் பேஞ்சு விட்டதுக்கு அப்புறமா கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒரு கூட்டத்தை கூட்டுனாங்க.
நாம எல்லாரும் தனித்தனியா காய்கறிகளை வித்துக்கிட்டு இருக்கோம். நிறைய மிச்சமாகுது. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வித்தா என்னாகுதுன்னு பார்க்கணும். ஆமாங்க ஐயா, நாம இதுக்கு ஏதாவது ஒன்ன பண்ணி தாங்க ஐயா ஆகணும். ஐயா, அப்படின்னா நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து காய்கறி சங்கத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு தலைவரையும் வைக்கணும். அந்த தலைவரா யாரை வைக்கிறதுங்க ஐயா? வேற யார, நம்ம ரங்கையாவையே தலைவராக்கிடலாம். அவரை விட இங்க யாரு நல்லவங்க? அவரு கூட இருந்தா நமக்கு உதவியா இருக்கும். ஐயோ, நானா? எனக்கு படிப்பறிவு இல்ல. நான் எப்படி பதவியில இருக்கிறது? அப்படி சொல்லாத ரங்கையா, நீ ரொம்ப புத்திசாலி. அந்த புத்திசாலித்தனத்தை எங்களுக்கும் கொஞ்சம் கூட. நடுவுல தரகர்கள் மூலமா எவ்வளவு நஷ்டமாகுது. பாவம் விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உனக்கு நாங்க சொல்ல தேவையில்லை. கடனை வாங்கி பயிர் வைக்கிறாங்க. மழை நல்லபடியா வந்துச்சுன்னா விளைச்சலும் நல்லா வரும். மழை அதிகமா பெஞ்சா விளைச்சல் வீணா போயிடும். அந்த நேரத்துல விவசாயிங்க சாகிறது மட்டும்தான் ஒரே வழின்னு நினைக்கிறாங்க. நீங்க அந்த நேரத்துல உதவி பண்ணீங்கன்னா அவங்க வாழ்க்கை மாறிடும்.
அப்படி விவசாயிங்க சங்கத்துக்கு தலைவனா இருக்க சொல்லி எல்லாருமே ரங்கையாவை கேட்டாங்க. பூஜனங்களும் சொன்னாங்க. இப்படியே சில நாட்களுக்கு அப்புறமா அப்படி கிராமத்துல விவசாயிங்க சங்கம் அப்படின்னு ஒண்ணு ஏற்பாடு பண்ணாங்க. அப்போ அந்த சங்கத்தை பார்த்து ரங்கையா ராஜு கிட்ட,
நம்ம வாழ்க்கை இவ்வளோதான்னு நாம நினைப்போம். ஆனா வாழ்க்கையில எது எப்ப நடக்கும்னே தெரியாது. வாழ்க்கையில எது வந்தாலும் நாம தயாரா இருக்கணும்ப்பா.
எனக்கு முதல் வாத்தியாரே நீங்க தானே தாத்தா. உங்ககிட்ட இருந்த நான் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். நான் முன்னேற அதுவே போதும்.
எல்லாரும் ஆசைப்பட்டபடியே ரங்கையா தலைவனா இருந்து விவசாயிகளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. நிறைய விவசாயிகளும் நல்லபடியா வந்தாங்க. அப்படி வந்த லாபத்துல ஊருக்கு எல்லாரும் ரோடு போட்டாங்க. அப்படியே ஆத்துக்கு மேல ஒரு பிரிட்ஜையும் கட்டுனாங்க. எல்லாருக்குமே பாடமும் கத்து கொடுத்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, வாழ்க்கை இவ்வளவுதான்னு நாம நினைப்போம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கை நம்மள வேற வழியில கொண்டு போகும். அந்த வழியில போகும்போது கவனமா போனோம் அப்படின்னா நம்மளால நாளைக்கு நிறைய பேருக்கு நிறைய நல்லதும் நடக்கும். ஒரு அழகான கிராமத்துல ராமையா அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவங்க புள்ளையோட பேரு சுந்தரம். ராமையா லக்ஷ்மி அம்மாவோட ஒரே ஒரு புள்ள. பாவம் சுந்தரம் ரொம்ப பெரிய அப்பாவி. இருபத்தி ஏழு வயசானாலும் எது சரி எது தப்புன்னு அவனுக்கு தெரியாது. யாரு எது சொன்னாலும் அதை உண்மைன்னு நம்பிடுவான். அவனுடைய அப்பாவித்தனத்தினால நிறைய தப்புகளை செஞ்சு வீட்டுல திட்டும் வாங்குவான். ஒரு நாள் சாதாரணமா சுந்தரம் வெளியில போனான். போற வழியில அவனுடைய நண்பர்கள் உக்காந்துக்கிட்டு மாம்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
டே சுரேஷ், எதுடா இந்த மாம்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு பழம் கொடுக்கலாம்ல? இந்த பழம் சுரேஷுது இல்லடா. அதோ தெரியுதே ஒரு மாந்தோப்பு, அங்க போய் மரத்தை பார்த்து கையை தட்டுனா அந்த மாமரமே நமக்கு பழத்தை கொடுக்குது. வேணும்னா நீயும் போய் அதே மாதிரி கையை தட்டி பழத்தை வாங்கிக்கோ. கையை தட்டுனா மாம்பழம் எப்படிடா கீழே வந்து விழும்? நான் நம்ப மாட்டேன். நம்பலன்னா நம்பாத. உன்னை நம்ப வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்கு? நாங்கள் அப்படிதான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உனக்கு வேணும்னா போய் கையை தட்டு, பழம் கிடைக்கும், அதை எடுத்து சாப்பிடு.
சுந்தரத்துக்கு மாம்பழம் சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சு. அதனால அவனுடைய நண்பர்கள் சொன்ன மாதிரி அந்த மாந்தோப்புக்கு போய் கையை தட்டிக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள அந்த தோட்டத்தோட முதலாளி குச்சியை புடிச்சுக்கிட்டு வந்தாரு.
இப்போ தானடா உங்க எல்லாரையும் நான் விரட்டி அனுப்புனேன், அதுக்குள்ள மாம்பழத்தை திருட வந்துட்டீங்களா?
அப்படின்னு சொல்லி சுந்தரத்தை அடிக்க ஆரம்பிச்சாரு. பாவம் சுந்தரம் அங்கிருந்து ஓடி வந்துட்டான். அப்படி ஓடி வர சுந்தரத்தை பார்த்து அவனுடைய நண்பர்கள் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சீச்சி, இனிமே நான் எப்பவும் உங்ககிட்ட பேச மாட்டேன்டா
அப்படின்னு சொல்லி சுந்தரம் கவலையோட அங்கிருந்து கிளம்பிட்டான்.
நல்லா விழுந்துச்சுடா சுந்தரத்துக்கு. மாம்பழம் திருடி சாப்பிட்டது நாம, ஆனா அடி வாங்கினது சுந்தரம். பாவம், எப்ப மாறுவானோ என்னமோ. நாளைக்கு பாரு அவனை வச்சு என்னெல்லாம் செய்ய போறேன்னு.
அடுத்த நாள் காலையில சுந்தரம் வர வழியில ராஜு ஒரு மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு இருந்தான்.
டே சுந்தரம், இங்க வாடா. நான் வரல, இனி நான் உங்ககிட்ட பேச போறதில்ல. நேத்து உன்னால தானே நான் அடி வாங்கினேன்.
டே, அது நான் பண்ணதில்ல, அந்த சுரேஷ் தான் என்கிட்ட சொல்லி அப்படி பண்ண சொன்னான். அதனால தான் மறுபடியும் நான் அடி வாங்கிக்கிட்டு உனக்காக மாம்பழம் பறித்து கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. உண்மையிலேயே இந்த மாம்பழம் எனக்காகவா? ஆமாண்டா, உண்மையிலேயே இந்த பழங்கள்லாம் உனக்காகத்தான். வேணும்னா இந்த பழத்தை முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா என்கிட்ட பேசு.
அப்போ சுந்தரம் சரின்னு அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சான்.
இன்னிலிருந்து நீ தாண்டா என் உயிர் நண்பன். நீ என்ன சொன்னாலும் நான் அதை அப்படியே கேட்பேன். மற்றவங்களாம் என்னை கிண்டல் பண்றாங்கடா, ஆனா நீ எனக்காக மாம்பழம் கொண்டு வந்து கொடுத்துருக்க. எனக்கும் நீ தாண்டா உயிர் நண்பன். சரி, நீ எங்க போய்கிட்டு இருக்க? எங்கேயும் இல்லடா. எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் என்னை வேலைக்கு போகலன்னு திட்டுறாரு. எனக்கு யாரும் வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் வேலை தேடி அப்படியே போய்கிட்டு இருக்கேன். என்னடா சொல்ற? இத்தனை நாளா நீ வேலையா தேடிக்கிட்டு இருந்த? எனக்கு இந்த விஷயம் தெரியாதே. என்கிட்ட சொல்லியிருந்தா ஒரு நொடியிலேயே முடிஞ்சிருக்குமே. அப்படியா? உண்மையிலே வேலை இருக்கா? என்ன வேலைடா? ஒன்றும் இல்லடா, சில நெல் மூட்டைகளை வண்டியில ஏத்தணும், அவ்வளவுதான். அட, அவ்வளவுதானா? அந்த வேலையை நான் சுலபமா செஞ்சிடுவனே. அவ்வளவுதான். அந்த வேலை முடிஞ்சதும் கொஞ்சம் புல்ல பறிச்சு எடுத்துக்கிட்டு வரணும். மூட்டையை சுமந்தவனுக்கு புல்ல இருக்கிறதெல்லாம் ஒரு வேலையாடா, அதையும் செய்வேன். அப்படின்னா சரி வாடா, உனக்கு அந்த வேலையை கொடுக்கறேன்.
அப்படி ராஜு சுந்தரத்தை கூடவே கூட்டிக்கிட்டு போய் வயல்ல வேலை செய்யற கூலி ஆட்கள் கிட்ட இவனும் இன்னையில இருந்து மூட்டைய வண்டியில ஏத்துறதுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா சுந்தரத்துக்கிட்ட ராஜு புல்ல பறிச்சு மூட்டை கட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவன் அங்கிருந்து அவனுடைய நண்பர்கள் கூட போயிட்டான்.
டே ராஜு, எதுக்குடா அந்த சுந்தரத்துக்கு உன்னோட வயல்ல வேலை போட்டு கொடுத்துருக்க? ஒன்றும் இல்லடா, எங்கள் அப்பா வயலில் போய் வேலையை பாருன்னு சொன்னாரு. வயலில் வேலை செய்கிற கூலிங்களுக்கு சம்பளம் கொடுக்குற பொறுப்பும் என்கிட்ட தான் இருக்கு. ஆனால் நானும் கஷ்டப்பட்டு வயலில் வேலை செய்யணும்ல, அதான் நான் செய்ய வேண்டிய வேலையை அவன் தலையில் கட்டிட்டேன். வீட்டுக்கு போனதும் எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன்னு எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லிடுவேன். பாவண்டா அவன். சரிடா, அவன் பாவம்தான். அப்போ நீ போய் வயலில் வேலை பார்க்குறியா? என்னால் முடியாதுப்பா, அதனால தான் நான் அவனை அனுப்புனேன்.
சுந்தரம் ராஜுவோட வயல்ல அந்த மூட்டை எல்லாத்தையுமே வண்டியில ஏத்துனான். அதுக்கப்புறம் ராஜு சொன்ன மாதிரியே புல்ல அறுத்து கட்டி எடுத்துக்கிட்டு வந்து ராஜுவோட வீட்டு வாசல்ல கொண்டு வந்து போட்டுட்டான்.
டே ராஜு, நீ சொன்ன வேலை எல்லாத்தையுமே நான் செஞ்சு முடிச்சிட்டேன்டா. எனக்கு கொடுக்க வேண்டிய கூலி பணத்தை கொடுத்தா அதை எங்கள் அப்பா கிட்ட கொடுப்பேன். பணம் எதுக்குடா? என்னடா இது, வேலை செஞ்சா பணம் கொடுக்கணும் இல்லை? அப்படி இல்லடா, காலையில் என்கிட்ட என்ன கேட்ட? வேலை வேணும்னு கேட்ட. நீ பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலையை கொடுன்னு கேட்கலையே. பணம் வேணும்னா முதல்லயே அப்படி ஒரு வேலையை கொடுன்னு கேட்க வேண்டியது தானே. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கேட்டால் நான் எங்கே போகிறது? என் அப்பா கிட்ட பணம் கேட்டால் சாட்டை எடுத்துல அடிப்பாரு. சரி பரவாயில்ல விடுடா, கவலைப்படாத. நான் தான் கேட்கும் போதே சரியாக கேட்டிருக்கணும். நான் இன்னைக்கு எங்கேயுமே வேலை செய்யலைன்னு என் அப்பா கிட்ட சொல்லிடுறேன்.
பாவம் சுந்தரத்தோட நிலைமைய பார்த்து சுரேஷ்க்கு ரொம்பவுமே வருத்தமாயிடுச்சு. சுந்தரத்துக்கிட்ட போய் ராஜு பண்றதை எல்லாத்தையுமே சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சான். ஆனா சுரேஷ் எவ்வளவு கூப்பிட்டாலும் சுந்தரம் அவன் பேச்ச கேட்கவே இல்ல. அவன்கிட்ட பேசாமையே அங்கிருந்து போயிட்டான். அதனால சுரேஷ் ராஜு கிட்ட போய் இப்படி சொன்னான்.
டே ராஜு, நீ பண்றது ரொம்ப பெரிய அநியாயம்டா. நேத்து ஏதோ விளையாட்டா செஞ்சேன்னு கூட பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு அவன்கிட்ட இவ்வளோ வேலையை வாங்கிக்கிட்டு பணம் கூட கொடுக்காம ஏமாத்தி அனுப்புறது ரொம்ப தப்புடா. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் கிடைக்கலன்னா எவ்வளோ கவலையா இருக்கும் தெரியுமா? போடா போ, இந்த பரிதாபத்தை எல்லாத்தையும் அவன்கிட்ட போய் காட்டு போ. நாளைக்கு பாரு அந்த சுந்தரத்துக்கிட்ட நான் எவ்வளோ வேலை வாங்க போறேன்னு. என்னடா செய்ய வைக்க போற? நம்ம ஊர் எல்லையில பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குல்ல, அவனை நான் அதுக்குள்ள அனுப்ப போறேன். டே ராஜு, எதுக்குமே ஒரு அளவு இருக்குடா. நீ இதே மாதிரி பண்ணிக்கிட்டே போனீனா அப்புறம் உன்கிட்ட பேசுறதையே நிறுத்திடுவேன். போடா போ, நீ பேசலைன்னா எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை.
ஆனா அதுக்கப்புறமா ஒரு வாரம் வரைக்கும் சுந்தரம் யார் பார்வையிலையும் படல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜு சுரேஷ் தெரு ஓரமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அந்த பக்கமா சுந்தரம் வந்தான்.
டே சுந்தரம், எங்கடா போயிருந்த? ஒரு வாரமா உன்னை பார்க்கவே முடியலையே.
பாவம் சுந்தரத்தை பார்த்த உடனே சுரேஷ் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு.
டே சுந்தரம், இங்கிருந்து முதல்ல போயிடுடா. டே சுந்தரம், அன்னைக்கு நீ பணம் சம்பாதிக்கிற வேலை தானே என்கிட்ட கேட்ட. அதுக்கு ஒரு வேலை இருக்குடா. ஆனா அதுக்கு ரொம்பவே தைரியம் வேணும். எந்த வேலையா இருந்தாலும் செய்வேன்டா. ஆனா அதுக்கு நீ பணம் கொடுப்பல்ல? உண்மையிலேயே கொடுக்கறேன்டா. அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லு. நம்ம ஊர் எல்லையில ஒரு பாழடைஞ்ச வீடு இருக்குல்ல, யாரோ திருடனுங்க அவனுங்க திருடின நகை பணம் எல்லாத்தையும் அங்கதான் வச்சிருக்கானுங்களாமா. நீ மட்டும் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஊர் தலைவர்கிட்ட கொடுத்தினா உனக்கு பரிசா அவரு நிறைய பணம் கொடுப்பாரு. டேய் சுந்தரம், இந்த ஊர்க்காரங்க யாரும் அந்த பக்கமாவே போக மாட்டாங்க. அங்க பேய் இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்கடா. அதனால நீயும் அந்த பக்கம் போகாதடா. வேணும்னா இவனை உன் துணைக்கு கூப்பிட்டு பாரு, பயந்துக்கிட்டு வரமாட்டான் பாரு. உனக்கு துணையா வர்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சுந்தரம். ஆனா உனக்கு துணையா வந்தா உனக்கு கொடுக்குற பணத்துல பாதி பணம் எனக்கு வந்து சேர்ந்துடும். அதனால நீ தனியாவே போயிட்டு வா. ராஜு சொல்றது உண்மைதான். மொத்த பரிசும் எனக்கு மட்டும்தான் வேணும்.
சுந்தரம் சரி அப்படின்னு அந்த பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள போனான். அங்க உண்மையிலேயே நிறைய தங்க பணம் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே ஒரு மூட்டையில போட்டு எடுத்துக்கிட்டு அந்த மூட்டைய ஊர் தலைவர் வீட்டுக்கு கொண்டு போனான்.
ஐயா, நம்ம ஊர்ல இருந்து திருடனுங்க திருடிட்டு போன தங்கம் பணம் எல்லாமே கோயிலுக்கு பக்கத்துல இருந்த பாழடைஞ்ச வீட்டில் இருந்துச்சு. நான் கொண்டு வந்துட்டேன். யார் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துடுங்க ஐயா. அப்படியே இதை கொண்டு வந்ததுக்கு எனக்கு பரிசு கொடுங்க ஐயா.
ஊர் தலைவர் ரொம்பவும் ஆச்சரியமா அந்த மூட்டைய திறந்து பார்த்தாரு. அந்த மூட்டையில இருந்தது எல்லாமே அவர் வீட்டுல தொலைஞ்சு போன தங்கமும் பணமும். அதை பார்த்து அவரு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு.
சுந்தரம், நீ பண்ணியிருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெரிய வேலை. உனக்கு இதுக்கு பெரிய பரிசாவே கொடுக்கறேன்.
அப்படின்னு சொல்லி ஊர் தலைவர் சுந்தரத்துக்கு அதுல இருந்து நிறைய பணத்தை கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, சுந்தரத்தை அந்த ஊருக்கே காவல்காரனா அவரை நியமிச்சாரு. அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ராஜு ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான். அவன் ஏதோ விளையாட்டுக்கு செஞ்ச ஒரு வேலை சுந்தரத்தோட வாழ்க்கைய மொத்தமா மாத்திடுச்சே அப்படின்னு நினைச்சான். நானும் அவன் கூட ஒரு வேளை போயிருந்தா எனக்கும் கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்குமே அப்படின்னு நினைச்சான். சுந்தரத்துக்கு பணத்தோட சேர்ந்து வேலையும் கிடைச்சது கேள்விப்பட்டு சுரேஷ் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். சுந்தரத்தோட அப்பாவும் ரொம்பவும் பெருமைப்பட்டாரு.